Friends, welcome to our Athi channel. நம்ம சேனலில் இன்றைக்கி சூயிங் மிஷின் வந்து பெரிய ஹெட் உள்ள மிஷின் வந்து வாங்கியிருக்கோம். இப்போ செகண்ட் ஹேண்டாகவே இருந்தாலும் கூட வாங்கியிருக்கோம். அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மேலே இருக்கக்கூடிய இதுதான் பேலன்ஸ் வீல். இந்த பேலன்ஸ் வீல் வந்து நம்மளை நோக்கி பழகுறவங்க எப்படி பண்ணணும், நம்மளை நோக்கி ஃபஸ்ட்டு கையில் இப்படி சுற்றணும். சுற்றும் போது உங்களுக்கு தெரியும் நம்மளை நோக்கி சுற்றுது அப்படின்றது. கீழே பார்த்தீங்கன்னா பெடலில் கால் வைக்கும் போது ரெண்டு காலையும் ஒன்றா அப்படி வச்சிடக்கூடாது. வச்சிட்டிங்கன்னா நீங்கள் அமுக்கும் போது விரல் அப்படி எவ்வி இப்படி இப்படின்னு அமுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால என்ன பண்ணணும், ஒரு கால் கீழேயும் வலது கால் மட்டும் மேலே இருக்க மாதிரி இப்படி வச்சுக்கிறீங்க. கையில் மேலே பேலன்ஸ் வீல் சின்னதாக சொன்னேன் இல்லையா, அதை ஒரு சுருட்டு சுட்டணும். சுழட்டும் போது அப்போ தான் கையை வந்து மேலே சுழட்டுது. கால் கீழே வந்து என்ன பண்ணணும், ஒரு காலை மட்டும்தான் மேலே கீழே மேலே கீழே இந்த மாதிரி வந்து இது பண்ணணும். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு பெடல் போடுறவங்களா இருந்தால் இந்த மிஷினோட பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ஃபூட்டர் பின்னாடி ஒரு வால் மாதிரி இருக்கும். இதை வந்து நீங்கள் மேலே அப்படி தூக்கி விட்டுறணும். அந்த மாதிரி தூக்காமல் நீங்கள் வந்து பெடல் போடலாம் அப்படின்னு போட்டிங்கன்னா அந்த பல்லானது இந்த ஃபூட்டில் என்ன ஆகும்னா பட்டுரும், பட்டு தேஞ்சு போயிடும். உங்களுக்கு எந்த துணி கொடுத்து நீங்கள் நல்லா பழகிட்டாலும் கூட தைக்கும் போது ஒரு மாதிரி துணியை பிடிச்சி இழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால நீங்கள் அப்படி பெடல் போடுறவங்களா இருந்தால் பின்னாடி இருக்கக்கூடிய இந்த லிஃப்டரை தூக்கி விட்டணும். இப்படி மேலே கீழேயும் ஏற்றி இறக்கக்கூடிய ஒரு அமைப்பு உள்ளது தான் இந்த லிஃப்டர். லிஃப்டரை தூக்கி விட்டுறணும். தூக்கி விட்டுட்டு தான் நீங்கள் பெடல் போட ஆரம்பிக்கணும். அப்படி இருக்கும் போது நீங்கள் இந்த வீலை வந்து அமுக்க வந்துருச்சு அப்படின்றப்ப நீங்கள் அமுக்கிக்கிட்டே இருக்கும் போது என்ன ஆகும், இந்த பேலன்ஸ் வீல் வந்து பின்னோக்கி சுற்றும். நீங்கள் ரொம்ப ஃபோர்ஸாக அமுக்கிட்டீங்க நல்லா வருதுன்ட்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா இது பின்னோக்கி சுற்றும் போது என்ன ஆகும்னா உள்ளே இருக்க பார்ட்ஸ்க்கெல்லாம் வந்து பேலன்ஸ் வீல் வந்து பின்னோக்கி சுற்றும் போது உள்ளே இருக்க பார்ட்ஸ்கள் வந்து தேய்மானம் ஆயிரும். அதனால தான் வந்து நம்ம முன்ன நோக்கி சுற்றுறோம். அது ஒரு விஷயம். இன்னொன்று பார்த்திங்கன்னா நம்ம அந்த மாதிரி பின்னோக்கி சுற்றுறதை நீங்கள் கவனிக்காமல் தைச்சிங்கன்னா நீங்கள் துணி நூல் மாட்டி துணியில் தைக்கும் போது ஓயாமல் வந்து நூல் அறுந்து போகும். அது ஒரு காரணம். அப்படி இருக்கும் போது நீங்கள் எப்படி நான் இதை தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீல் வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸ் வீல் வந்து சுற்றுறதை வந்து நம்மளால் கவனிக்க முடியாது. ஏன்னா அது ரொம்ப வேகமாக சுற்றுறனால தெரியாது. அப்போ நீங்கள் ஈஸியாக தெரிஞ்சுக்கணுன்னா கீழே இருக்கக்கூடிய பெரிய வீல் இருக்கு இல்லையா, இதை தான் நீங்கள் வந்து பார்க்க முடியாது. முன்ன சுற்றுதா பின்ன சுற்றுதா அப்படின்றப்ப உங்களுக்கு பாருங்கள், பார்த்தாலே தெரியும் பாருங்கள். இந்த இது சுற்றுறதுக்கும் இந்த பேலன்ஸ் வீல் சுற்றுறதுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இது ஸ்பீடாக சுற்றுனா எதை நோக்கி சுற்றுதுன்றது தெரியாது. அப்போ கீழே பார்க்கும்போது இது நம்மளை நோக்கி முன்னோக்கி சுற்றுது பக்கம். ஆனால் எக்காரணத்தை கொண்டையும் பின்னை மட்டும் சுற்றிடாத அளவுக்கு போடக்கூடிய பெடல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து தைக்கிறதுக்கு வந்து இப்போ வந்து நான் சொன்ன மாதிரி ஒரு கால் வச்சு நீங்கள் பெடல் போடுறீங்க. அடுத்து வந்து நம்ம வந்து வெறுமனே இப்படியே போட்டுக்கிட்டே இருக்கலாமான்னா இல்லை. ஒரு பேப்பர் எடுத்துக்கிறோம். நீங்கள் ப்ளைன் பேப்பராக எடுத்தால் கூட உங்களுக்கு வந்து நீங்கள் கோடு போடணும், அது ஒரு சிரமம். இப்போ கோடு போட்ட பேப்பராக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கோடு போட்ட பேப்பரோட கரெக்டாக கோடு இருக்க இடத்துல நீங்கள் ஊசியை மேல் நோக்கி எடுத்து கரெக்டாக அந்த கோட்டு மேலே ஊசி நிற்கிதா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு கீழே பின் பக்கத்தில் இருக்க அந்த ஃபூட்டரை இறக்கி விட்டுறணும். இறக்கி விட்டு நான் சொன்ன மாதிரி ஒரு காலை மட்டும் வச்சு மேலே இருக்க கையில் ஃபஸ்ட்டு பழகுறவங்க வந்து கையில் ரெண்டு சுற்று சுற்றணும். பேலன்ஸ் வீல் மேலே இருக்கக்கூடிய அந்த சின்ன சக்கரத்தை கையில் சுற்றணும். அப்போ நீங்கள் இதில் அப்படியே அடிச்சுக்கிட்டே வரணும். எப்படி அந்த கோட்டு மேலேயே அடிக்கணும். உங்களுக்கு ஃபஸ்ட்டு அடிக்கும் போது வந்து கொஞ்சம் நெளிவாக வரும், சரியாக வராது. கரெக்டாக அந்த கோட்டு மேலே வராமல் சைடில் வந்து நீங்கள் இன்னும் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும்னு அர்த்தம். இப்போ திரும்ப அதே மாதிரி ஃபூட்டரை தூக்கிடுறோம். தூக்கிட்டு கரெக்டாக ஊசி அது மேலே இறக்கி வச்சுட்டு கோட்டு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணணும்னா நீங்கள் அப்படியே அடிச்சுக்கிட்டே. அப்போ கீழே என்னால் ஒரு கால் பேலன்ஸ் பண்ண முடியலன்னா ரெண்டு காலையும் சமமாக வச்சிடாமல் ஒரு கால் மேலே ஏற்றி ஒரு கால் கீழே இறக்கி வச்சுக்கிட்டு அப்போ என்ன பண்ணணும், இந்த இதை இது பண்ணிவிட்டு கையில் இது பண்ணணும். அப்போ தைக்கும் போது இது நீங்கள் பேப்பரையே வந்து நீங்கள் துணியாக நினச்சிக்கிறணும். அப்போ வந்து இங்கிட்டும் இழுக்கக்கூடாது, இந்த பக்கமும் இழுக்கக்கூடாது. நீங்கள் சாஃப்டாக தான் பிடிச்சிருக்கணும். அதாவது அது விலகிறாத அளவுக்கு நீங்கள் சாஃப்டாக தான் பிடிக்கிறீங்க. இப்படி தச்சுக்கிட்டே ஒரு சிலர் இப்படி பின்னாடி இழுக்கக்கூடாது, இப்படி இந்த இப்படி பிடிச்சி இழுக்கக்கூடாது. அது எந்த வாட்டத்தில் போகுதோ அதே வாட்டத்தில் தான் நீங்கள் தைக்கணும். இது மாதிரி நீங்கள் உங்களால் எத்தனை பேப்பர் அடித்து ப்ராக்டிஸ் பண்ண முடியுமோ, ஒரு நாள் முழுசும் நீங்கள் அடிக்கணும் அப்படின்னு நினச்சா கூட அடித்து பழகலாம், வெறும் பேப்பரில் பழகுற வரைய. அடுத்தது இந்த மாதிரி நல்லா எனக்கு அடிக்க வந்துருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பேனால் ஏதாவது ஒரு எஸ் வடிவத்தில் அல்லது ஏ மாதிரி, அப்புறம் சி வடிவத்தில் இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து அந்த மாதிரி லெட்டர் மட்டும் லெட்டராக போட்டு அந்த லெட்டர் மேலேயே வந்து நீங்கள் அப்படியே அடித்து பழகணும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இப்போ சி மாதிரி நான் போட்டிருக்கேன் அல்லது இந்த இப்படி ஏ மாதிரி போட்டிருக்கேன் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு அடிக்கும் போது இந்த மாதிரி திருப்பி வச்சுக்கிறணும். கரெக்டாக இது பண்ணிவிட்டு ஊசியை கரெக்டாக அந்த இடத்துல நிறுத்தி வச்சுக்கணும். அடிக்கிற இடத்துல கரெக்டாக நிறுத்தி வச்சுட்டு கரெக்டாக எந்த வாக்கில் நீங்கள் வரைஞ்சிருக்கீங்களோ அந்த வாக்கில் அப்படியே அடிச்சுட்டு வரணும். கரெக்டாக இங்கே வரும்போது நிப்பாட்டணும். ஷார்ப் ஏயோட மேல் உச்சிக்கு வந்ததும் ஸ்டாப் பண்ணணும். திரும்ப என்ன பண்ணணும், அதை எடுத்துக்கிறணும். திரும்ப என்ன பண்ணணும், கரெக்டாக அந்த இதுக்கு வச்சு நீங்கள் அடிச்சுக்கிட்டே வரணும். இந்த மாதிரி தான் இப்படியே அடிக்கணும். அப்போ வந்து ரொம்ப இழுக்கக்கூடாது. அது பேப்பராக இருக்கலாம், துணியாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிடிச்சி இப்படியே இழுக்கக்கூடாது. அதுவாக வரதை வச்சு தான் இது பண்ணணும். இப்போ நீங்கள் எந்த வாக்கில் நீங்கள் வந்து என்ன மாதிரியான லெட்டர்ஸ் வந்து இது எடுத்துக்கிறீங்களோ அல்லது வெறும் வந்து யூ வடிவத்தில் இப்படி போட்டு இது மேலேயே வளைவு அப்படியே அடித்து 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 நீங்கள் இந்த பேப்பரில் ஃபஸ்ட்டு பழகணும். இப்போ நூல் மாற்றுறதை பார்க்க போகிறோம்.
மாட்டுறதா இருந்தால் இந்த மேலே இப்படி வர கம்பி ஒரே கம்பியாக இருந்தால் நீங்கள் எப்படி விட்டுருவீங்க. இப்போ இந்த மாதிரி வளைவாக இருந்தாலும் என்ன பண்ணணும்னா, இது ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் சாய்க்கக்கூடிய ஒரு வசதி இருக்குதுல. இப்போ இதுக்குள்ளே இப்படி சொருகி இதை இப்படி நேராக நிற்க வச்சணும், அவ்வளோதான். இப்போ மேலே நூலை வச்சாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா அடுத்து விடக்கூடியது இந்த 3 ஹோல்ஸ் இருக்குது. நீங்கள் இதில் எதுலனாலும் உள்ளே வச்சுக்கலாம். அடுத்தது இந்த இதுக்குள்ளே இந்த தகடு உங்களுக்கு தெரியும், இந்த தகடுக்குள்ளே நூல் வர மாதிரி விடணும். விட்டுட்டு நீங்கள் கரெக்டாக விட்டுருக்கீங்களா அப்படின்னு அசைச்சு பார்த்துக்கணும். அடுத்தது தான் என்ன பண்ணணும்னா, இந்த மேலே நூல் எடுக்கக்கூடிய த்ரெட் டேக்கப் லிவர்னு சொல்லுவோம். இதை இதில் விட்டு இந்த பக்கம் லெஃப்ட் ஹேண்டில் வாங்கணும். அந்த நூலை வாங்கிட்டு இந்த இடத்துல ஒரு கைடு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி விடணும். அடுத்து கீழே இங்கேன்னு ஒன்று இருக்கும், இதில் விடணும், அவ்வளோதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஊசியில் நூல் மாட்டுறதை அருந்துடக்கூடாதுன்றக்காக ஊசியோட சைடில் ஒன்று இந்த இடத்துல ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த கைடில் கூட நீங்கள் இப்படி மாட்டுறதுனாலும் மாட்டலாம், இல்லை எனக்கு இது மாட்ட வேணாம் அப்படின்னாலும் இப்போ நம்ம இருந்தாலும் நம்ம அந்த இதில் மாட்டினோன்னா நமக்கு நூல் அருந்தாக சேஃப்டியாக இருக்கும். இப்போ நூல் விடுறது வந்து நம்ம இங்கிட்டு விட்டோம் இல்லையா, லெஃப்ட் சைடில் நூலை விட்டு ரைட் சைடில் இப்படி வாங்கணும் நூலை. அந்த சைடு எப்பயுமே அந்த சைடு கொடுத்துடக்கூடாது, வலது சைடு இடது பக்கமாக கொடுத்து வலது புறமாக எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் நீங்கள் நூல் மாட்டக்கூடியதாக இருக்கணும். இப்படியே வர்றது, இதுக்குள்ளே விடுறோம், திரும்ப இந்த இதில் விடுறோம், அப்படியே இந்த நேராக கொண்டு வரோம். கொண்டு வந்து இடது பக்கமாக நூலை கொடுத்து வலது பக்கமாக வாங்கியாச்சு. இதுதான் வந்து நூல் கோர்க்கிற மெத்தட். எல்லா மிஷின்லேயும் ஒரே மாதிரி தான் இருக்கும், எந்த குழப்பமும் வேணாம். இது பெரிய மோட்ரு மிஷினாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் இதே மெத்தடு தான். இப்போ வந்து பாபினில் எப்படி நூல் கோர்க்கிறதுன்றதை பார்க்க போகிறோம். இப்போ என்ன பண்ணால், பாபினில் நூல் சுற்றுறதுக்கு முன்னாடி பின்னாடி இருக்க இந்த லிஃப்டர், மிஷினில் உள்ள லிஃப்டரை தூக்கி விடணும். இதில் கையில் இப்படி வச்சு நூலை அப்படி பிடிச்சிட்டு ஒரு சுற்று ரெண்டு சுற்று இந்த மாதிரி சுற்றிடணும். சுற்றிட்டு இந்த இடத்துல வந்து ஒரு ரப்பர் புஷ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து இதுக்குள்ளே வந்து நீங்கள் பாபினை சுற்றி சுற்றலாம். ஆனால் இந்த ரப்பர் புஷ் கவனிக்கணும், அது இல்லை அப்படின்னா நீங்கள் சுற்றக்கூடாது, இந்த எனாமல் வந்து தேய்மானம் ஆகும். இப்போ வந்து இந்த மாதிரி வேஸ்ட்டு ரீஃபில் ஏதாவது இருந்ததுன்னா அதை வச்சுக்கிறணும். நூலை நீங்கள் எந்த வாக்கில் சுற்றணுமோ அந்த இதை வந்து கரெக்டாக அப்படி வச்சுக்கணும். நூல் வந்து நம்ம கைக்கு மேலே வர மாதிரி வச்சுக்கிறணும். இதை வந்து இப்படி வச்சுக்கணும். வச்சுட்டு மிஷினை இப்படி ரெண்டு இது சுற்றி விட்டுட்டு இதுக்குள்ளே இப்படி விடுறோம். நல்லா அழுத்தமாக பிடிக்கணும். நீங்கள் எவ்வளோக்குள்ள ரீஃபில் அழுத்தமாக பிடிக்கிறீங்களோ அங்கே வந்து ஒரே சீராக வந்து நூல் வந்து சுற்றணும். அப்போ நீங்கள் கையை மட்டும் லைட்டாக அப்படி அசைக்கணும், இல்லைன்னா ஒரே சைடாகவே நூல் நிறைஞ்சிரும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு தைக்கும் போது தையல் அதனாலேயும் வந்து உங்களுக்கு சரியாக விழுகாது. வந்து சுற்றியாச்சு நூலை. இப்போ என்ன பண்ணால் இந்த கேஸில் வந்து இந்த பாபின் பண்ணும். இது கேஸ், இது பாபின். இப்போ என்ன பண்ணோம், கேஸில் வந்து இந்த இடத்துல இந்த பள்ளம் மாதிரி வருது, இங்கே ஒரு பள்ளம் வருது. இப்போ என்ன பண்ணால் இதை இப்படி இது பண்ணும்போது நம்ம கையில் என்ன பண்ணணும்னா இப்படி பிடிச்சிக்கணும் நூலை. இந்த 3 விரலால் நூலை இப்படி பிடிச்சிட்டு இந்த 2 விரலால் இப்படி பிடிச்சிக்கணும். பிடிச்சி இதோட இந்த இதில் வந்து இதோட ஹோல்ஸை வந்து அது மேலே இப்படி படிகிற மாதிரி வைக்கணும். வச்சுட்டு நூலை எப்படியே விட்டுறக்கூடாது, விட்டால் உங்களுக்கு தையலே விழுகாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த இதில் விட்டு இந்த சைடில் ஒரு சின்னதாக ஹோல்ஸ் தெரியும், இப்படி வச்சு நீங்கள் இப்படி இழுத்து பார்க்கணும் நூல் இதாக இருக்கா. இல்லை எனக்கு இது லூஸாக சுற்றுது அப்படின்னா நீங்கள் சின்னதாக ஏதாவது ஒரு பேப்பரோ அல்லது சின்னதாக ஒரு காட்டன் துணியோ ஏதோ கட் பண்ணி இதுக்குள்ளே வச்சுட்டு அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஸ்டிக்காக இருக்கும். ஸ்டிஃபாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து லூஸாக கொடு கொடுன்னு இருந்தால் தையல் எலும்பி நிற்கும். அது கொஞ்சம் திக்காக இருக்கிறதுக்கு அது ஒரு இது. அப்படி இல்லைன்னா எனக்கு லூஸாக இருக்குது அப்படின்னு நினச்சவங்க இப்படி எடுக்க லூஸாக இருக்குன்னா இந்த இதோடதை வந்து பாபினை வச்சு இதை லைட்டாக இந்த ஸ்க்ரூ மாதிரி இருக்குல்ல, இதை பாபினில் இந்த லீஃப் மாதிரி இருக்குல்ல, இந்த இதை வந்து இந்த இடத்துல ஒரு இது மாதிரி வரும். அந்த இடத்துல வந்து இப்படி கரெக்டாக அப்படி வச்சு இப்படி அமுக்கணும். அமுக்குனா ஒரு சவுண்டு வரணும், இந்த மாதிரி வச்சுக்கணும். இதே இது நீங்கள் சின்ன மிஷின்னா இதை ஸ்ட்ரைட்டாக மாட்டுற மாதிரி வரும். ஆனால் இந்த பெரிய ஹெட் உள்ளதுக்கு மட்டும் படுக்க வசமாக வரணும். அதை நீங்கள் கவனிச்சுக்கிறணும். மாட்டியாச்சு. நூல் மாட்டினதுக்கப்புறம் இந்த துணியில் வந்து என்ன பண்ணணும்னா துணியை இப்படி ஒரு மடிப்பு மடிச்சிடணும். மடிச்சுட்டு துணியோட இந்த ஓரம், நடுவில் சொல்லலை, நடுவில் இங்கேன்னு சொல்லலை, இந்த ஓரத்தில் போடணும். இதுதான் வந்து சுடிதார்னாலும் எந்த ட்ரெஸ்ஸில்னாலும் அந்த டபுள் ஸ்டிச்சு போடுறதுக்கு அது இதாக இருக்கும். இப்போ இப்படியே இது பண்ணணும். சொன்ன மாதிரி ஒரு காலை யூஸ் பண்ணியே தைச்சி கொஞ்ச நாள் பழகிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் 2 காலும் யூஸ் பண்ணணும். இப்போ போட்ட தையல் வந்து இந்த நுனியில் வர மாதிரி போடணும். நுனியில் இப்படி வரணும். இப்போ நீங்கள் போட்ட தையல் வந்து 2 பக்கமும் சரியாக இருக்கான்னு பார்க்கணும். இது ஒன்றும் இல்லை, அந்த துணியை இந்த நூலை வந்து நம்ம அதிகமாக விட்டுருந்தோம்ல அதோட தான், வேறு ஒன்றும் இல்லை. 2 பக்கமும் தையல் சரியாக தான் இருக்குது, ஒன்றும் வந்து குழப்பம்லாம் இல்லை. இப்போ வந்து தையல் பெருசாக இருக்குது, அப்போ நம்ம இதில் எப்படி பண்ணணும், சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இதில் வந்து இப்போ 3ல் இருக்குது, அவ்வளோ இருக்கக்கூடாது. நம்ம நார்மலாக தைக்கிறது 2 அல்லது 2.5. அப்போ போது ஸ்டிச்சு மாற்றணும் அப்படின்னா இந்த மிஷினில் எப்படி மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேலே இந்த இது இருக்கு இல்லையா, இதை வந்து இதை அசையக்கூடிய ஒரு இது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இதை இப்படி இழுத்துட்டு தான் நீங்கள் வந்து நம்பர் வந்து 2 வைக்கிறீங்களோ 2.5 வைக்கிறீங்களோ 3 வைக்கிறீங்களோ வைக்கிறீங்கன்னா இதை இழுத்தா மட்டும்தான் நீங்கள் வைக்க முடியும். இது இப்படி இருக்கும்போது உங்களால் திருக முடியாது, ரொம்ப இதாக தான் இருக்கும், கடினமாக இருக்கும். அதனால தான் நம்ம இதை இது பண்ணிவிட்டு இது ஒன்று. ஆனால் துணியில் தைக்கிறதுக்கு நம்ம வைக்கக்கூடிய தையல் என்னவாக இருக்கணும், 2 அல்லது 2.5 இருக்கணும். நம்ம முதல்ல வச்சுருந்தது 3ல் இருந்துச்சதுனால பெரிய தையல். இப்போ நான் 2 வச்சுருக்கேன் அப்படின்றப்ப 2 வச்சுட்டு நம்ம போட்டு பார்க்கணும் அந்த இது சரியாக இருக்கான்னு. ஒன்றெல்லாம் வச்சிங்கன்னா ரொம்ப பொடி தையல், அது பிரிக்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் அதெல்லாம் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால என்ன ஆகும், பொடி தையல்லாம் வச்சிங்கன்னா உங்களுக்கு துணி வந்து நம்ம போட்டது என்ன ஆகும், பிச்சுக்கிட்டு வந்துடும். அதனால் நீங்கள் 2 2.5 அப்படி தான் வைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பொடி தையல் இந்த வந்துருச்சு இந்த மாதிரி. இப்போ நான் பிரித்து விட போகிறோம் எங்களுக்கு அப்படின்னா உறுதியான தையல் வேண்டாம் அப்படின்றவங்க வந்து 4 5 வச்சுக்கலாம். இப்போ வந்து அதில் இப்போ இதில் போட்டு பார்ப்போம்.
போட்டு பார்த்தா தையல் விழுகுது. இவ போட்டதுக்கு பார்த்திங்கன்னா இந்த 2 போட்டதுக்கும் 5 போட்டது, இது 3ல் போட்டது பார்த்திங்கன்னா ஓரளவு பெருசு. இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய தையல்னால் 4, 5. இப்போ நார்மலாக நீங்கள் துணிக்கு போடக்கூடிய அளவு வந்து இந்த 2, 2.5 தான் இருக்கணும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்னா நீங்கள் எதுனாலும் நீங்கள் வந்து கேட்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.